It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ரஞ்சித்துக்கும் அர்ணவுக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்தது. ஸோ அந்த மூலையில் சோஃபாவில் உட்காந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா அர்ணவை பயங்கரமாக புகழ்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் ஃபிசிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஆளாக வருவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் நிறையா வந்து நிறைய ஒப்பீனியன் இருக்கும், நம்ம அது எல்லாத்தையும் வந்து லைஃப்பில் மாற்றி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அர்ணவ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எனக்கு எல்லாருக்குமே வந்து அப்பா அம்மாவை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், எனக்கும் அந்த மாதிரி தான். ஸோ நாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம அப்பப்போ நான் வந்து ஹெல்ப் அப்படிங்கிறது எப்பயுமே வந்து நான் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ தான தர்மம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட வந்து ஒரு மசூதி கட்டணும்னு காசு கேட்டாங்க, உடனே கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரோட்டில் வந்து யாராவது அந்த சிக்னல் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா உடனே கொடுத்துருவேன். அதே மாதிரி எது கேட்டாலும் என்கிட்ட வந்து கொடுத்துருவேன். ஸோ எனக்கு வந்து ஒரு வேளை பசிக்காக நம்ம கொடுக்குறோம், இதில் நம்மக்கிட்ட இருந்து என்ன போயிட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எனக்கு தோணும். ஸோ நான் இதை வந்து அப்போ இருந்தே வந்து பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு பேர் புகழ் வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னும் பெருசாக அது ஒரு பிரம்மாண்டமாக பண்ணணும்னு தோணுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ணவ் சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி எனக்கு பேர் புகழ் அப்படின்னு கிடைச்ச மாதிரி எனக்கு மக்களோட அன்பும் ஆசீர்வாதமும் எனக்கு ரொம்ப வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு கான்வர்சேஷன் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் விஜய் விஷால் வந்தார். அவங்கக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி லைஃப்பில் வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.